ஆயிரத்தி நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவாரி மாநிலங்களாக உருவாக்கப்பட்டன இதனால் ஒன்பது மாநிலங்களாக இருந்த இந்தியா பதினாலு மாநிலங்களாகவும் யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிக்கப்பட்டது அதுவரையில் சென்னை மாகாணத்துக்கு தேசம் கர்நாடகம் கேரளம் என்ற மாநிலங்கள் உருவாயின தமிழ் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக இந்த பகுதி சென்னை மாகாணமாகவே நீடித்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழ்நாடு அரசு நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழர் தினம் என்று அறிவித்தது நவம்பர் பாண்டியர்கள் அழகு முத்துக்கோள் வெள்ளையத்தேவர் வேலுணாச்சியார் ஆண்ட வீரமிக்க மண் ஐந்தினை தலைவர்களும் திருவள்ளுவரும் வள்ளலாரும் வெள்குண்டரும் சித்தர்களும்

Nothing.